என்னை காப்பாத்துங்களே, இந்த கூண்டுல இருந்து என்னை காப்பாத்துங்களே.
அட, எங்க இருந்தோ அழுகிற சத்தம் கேக்குதே, யார் அது அழுவுது?
மோனிகா, இங்க பாரு, இங்க பாரு.
எங்க?
மோனிகா, கீழ பாரு மோனிகா.
ஐயோ, அழகான முயல் குட்டி, உன்னை யார் இந்த மாதிரி கூண்டுல அடிச்சது?
என்ன ஒரு வேடன் அடிச்சிட்டான், என்ன இந்த கூண்டுல இருந்து காப்பாத்துறியா?
சரி சரி, நான் உன்னை காப்பாத்துறேன்.
மோனிகா, என்ன அந்த கூண்டுல இருந்து காப்பாத்திட்டே, ரொம்ப thanks Monica.
சரி சரி, அந்த வேடம் வர்றதுக்குள்ள நம்ம இங்க இருந்து போயிடலாம், வா.
எங்க போச்சு அந்த முயலு? இங்க தானே கூண்டு வச்சேன். யார் அது கூண்டு இப்படி தள்ளி விட்டுட்டு உள்ள இருந்த முயலை யாரோ தூக்கிட்டு போயிருக்காங்க. அது யாருன்னு கண்டுபிடிக்காம விட மாட்டேன். எப்படி கண்டுபிடிக்கிறது? ஆ, கேமரால போய் பார்ப்போம். மோனிகா, இன்னைக்கு நான் உன்னை சும்மா விட மாட்டேன்.
எவ்வளவு நேரம் ஆச்சு? இந்த மோனிகா இன்னும் ஆளை காணுமே. இவ எப்பதான் வருவா? போனவ இன்னும் ஆளை காணோம். உம், இன்னைக்கு வரட்டும் அவன்.
அம்மா, இங்க பாருங்கம்மா.
மோனிகா, இது என்ன உன் கையில?
அம்மா, இது முயல்மா.
ஏய், அது முயல் எனக்கு தெரியாது. இப்ப எதுக்கு அதை வீட்டுக்கு கொண்டு வந்த?
அம்மா, இது காட்டுல ஒரு வேடம் அடைச்சு வச்சிருந்தாமா, பாருமா எவ்வளவு அடிபட்டிருக்குன்ட்டு. அதோடைய காலு உடம்புல எல்லாம் பயங்கரமான காயமா. அதனாலதாம்மா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். இதை நம்மளே வளர்க்கலாமா?
ஐயோ பாவமா இருக்கு. சரி, நான் அதுக்கு போய் மஞ்சள் அதெல்லாம் எடுத்துட்டு வரேன். அது போட்டா சரியாயிடும். நம்ம வீட்லயே வச்சு பாத்துக்கலாம்.
தேங்க்ஸ்மா. இங்க பாருங்கம்மா, முயல் குட்டி தூங்கிடுச்சு. தூங்கிட்டியா? சரி தூங்கு தூங்கு.
ஏய் மோனிகா, என் முயலை இங்கதான் வச்சுக்கிட்டு தூங்கிட்டு இருக்கியா? இரு இரு, நான் வந்து எடுக்கிறேன்.
என்ன சத்தம் அது? ஏய், யார் நீ?
ஏய் மோனிகா, நான் வேடன். என்னோட முயலை ஒழுங்கு மரியாதையை கொடுத்துரு, நான் போயிடுறேன்.
என்னது, இது உன் முயலா? இந்த முயலை நீதான் கூண்டுல போட்டு வச்சு இத நிறைய காயம் ஏற்படுத்திருக்க.
அத பத்தி நீ கேட்காத, ஒழுங்கா என் முயலை கொடுத்துரு, நான் போயிடுறேன்.
ஏய், உன் முயலை நான் இனிமேட்டு தர மாட்டேன். இது இனிமேட்டு என் கூட தான் இருக்கும்.
என்ன உன் கூட தான் இருக்குமா? அதையும் பார்த்துடலாம்.
சுப்பிரமணி, சுப்பிரமணி, எங்களை காப்பாத்து.
என்னது சுப்பிரமணியா? யார் அது?
ஆ வரோம் பாரு.
வரட்டும், யார வேணாலும் கூப்பிடு, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. இன்னைக்கு அந்த முயலை நான் கொண்டு போறதே சரி.
சுப்பிரமணி, சுப்பிரமணி, எங்க இருக்க? இதுதான் Subramani. Subramani, attack!
ஐயோ, இது அது இல்ல, ஓடு, escape.
Subramani, thank you. Bloody switch.